ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி சண்டே மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் தான் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தார். பாதி மீன் ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மூணு விதமாக வாங்கிட்டு வந்தார். அயில, பண்ணா, கட்லை, ஏதோ மூணு வகை மீன். எனக்கு தெரிஞ்ச பேரை சொல்லியிருக்கானேன்னு தெரில. அப்புறம் இது தாங்க, நான் இதுதான் பண்ணாவா என்னென்னு தெரில. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கினேன். 500 ரூவா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். நல்லா இருக்கா? அந்த பாக்ஸு தான் அந்த ரேக்கா, அதுதான் 500 ரூபா. அப்புறம் இந்த பாக்ஸு வந்து 250. ஆறு பாக்ஸு தான் வந்துச்சு. 250 ஆறு பாக்ஸ். அப்போ ஒரு பாக்ஸ் வந்து 40 ரூபா வருதா? நான் நிறைய வரும்னு நினச்சேன். ஆறு பாக்ஸ் தாங்க வந்துச்சு. எல்லாம் சேர்ந்து 750 ரூபா ஆச்சு. அந்த பாக்ஸ் ஒரு ஆறு பாக்ஸு, அப்புறம் அந்த ரேக்கு எல்லாம் சேர்ந்து 750 ரூபா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். இது வந்து எங்களுக்கு வாடகை வீடு தான். ஆனால் பொருள் வைக்க செல்ஃபே.